அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க பழமானது வாட்டர் ஆப்பிளுங்க. அதிக சத்துக்கள் உள்ள இந்த Water Apple நம்ம மாடி தோட்டத்துலேயும் வளர்க்கலாம் என்பதற்கான ஒரு வீடியோ தாங்க இது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வாட்டர் ஆப்பிளுடைய பூ. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பூவே பார்க்குறதுக்கு மிகவும் ரம்யமாக இருக்குது. இந்த செடியை நாங்கள் தோட்டக்கலைத்துறை ஒரு எக்ஸிபிஷன் வச்சாங்க, அதில் தாங்க நாங்கள் வாங்கினோம். இந்த மரத்தை நாம் மாடி தோட்டத்தில் வளர்க்க முடியுமா என்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு இருந்தது. இருந்தாலுமே அவங்க பெரிய பக்கெட்டில் வைங்க, நல்லா காய்க்கும்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. கொடுக்கும் பொழுது ஒரு அடி கூட இல்லைங்க இந்த செடி. 50 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. நாங்கள் வாங்கி வந்து ஒரு சின்ன தொட்டியில் ஃபஸ்ட்டு வளர்த்தோம். கொஞ்சம் க்ரோத் ஆன உடனே 50 லிட்டர் பக்கெட்டில் இதை மாற்றினோம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துருச்சு. இது எப்போ பூக்கும் காய்க்கும்னு தெரியாத சூழ்நிலையில் திடீர்னு ஒரு சில நாள் இந்த மாதிரியான அழகான பூக்கள் பூக்கும் பொழுது பூத்தாச்சு அப்படின்ற ஒரு சந்தோஷம் இருந்தது. அதுவும் பூ ரொம்ப அழகாக இருந்ததுனால மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அதற்கடுத்து இது எப்படி காயாகும் என்று எங்களுக்கு தெரியாது. வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இந்த பூக்களில் உள்ள மகரந்தங்கள்லாம் கொட்டிடுச்சுங்க. கொட்டிட்டு பின்னால் இருக்கக்கூடிய காம்பு பகுதியின் இதழ்கள் எல்லாமே மூடி அப்படியே காயாக மாற ஆரம்பிச்சிடுச்சு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுங்க. ஃபஸ்ட் டைம் நாம் இந்த செடியை நாங்கள் வளர்க்குறதுனால எங்களுக்கு ஒரு புது அனுபவமாக இருந்தது. அது மட்டும் இல்லை, இது மிகவும் பயனுள்ள மரம் என்பதனால் மேலும் சந்தோஷமாக இருந்தது. இந்த செடிக்கு, அதாவது சின்ன மரத்துக்கு மண் கலவையாக நீங்கள் கோகோபீட் அதிகம் சேர்க்க வேண்டாம். குறைவான அளவில் வேண்டுமானால் சேர்த்துக்கலாம். மணல், சாதாரண தோட்டத்து மண், மண்புழு உரம் அல்லது கம்போஸ்ட், இது மட்டுமே கலந்து இந்த செடியை நாம் வச்சோம். ரொம்ப நல்லா வந்துருச்சுங்க. ஆக பொதுவாகவே மாடி தோட்டத்தில் மரங்களோ அல்லது உயரமாக போகக்கூடிய செடிகளையோ கட் பண்ணி வளர்க்குறது நமக்கு பழக்கம். அது போலவே இந்த செடியினுடைய நுனிப்பகுதியை நான் கட் பண்ணி விட்டேங்க. இப்போ நீங்கள் அந்த தொட்டியையும் பார்க்குறீங்க. காயும் காய்ச்சிருக்கு, தண்டுகளும் எவ்வளோ கனமாயிருச்சு பாருங்கள். நான் முனைகளை கட் பண்ண பிறகு நல்ல பிரான்ச்சஸ் வந்தது. அதன் பிறகு அழகான பூக்கள் வர ஆரம்பிச்சாச்சு. அதற்கு பிறகு நாங்கள் உரம் கொடுத்தோம். சாதாரண உரங்கள் தாங்க. பஞ்சகவ்யா, மீன் அமிலம் இவற்றை நீர் உரமாக கொடுத்தோம். நல்ல ஒரு வளர்ச்சி. சின்ன தொட்டிலேயே இந்த அளவிற்கு வளர்ந்து இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியாக அழகாக காய்ச்சிருக்கு. வாட்டர் ஆப்பிள்ன்றது எங்கள் தோட்டத்துக்கு முதலான ஒரு அனுபவமாக இருக்குது.
நிறைய காய்கள் இருக்குது. இதில் ஏராளமான சத்துக்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் இதை நாம் எல்லாருமே நம்ம வீட்டு தோட்டத்தில் வளர்க்கலாம். இதில் பல வெரைட்டி இருக்குங்க. ரெட் ரூபின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது பிங்க் வித் க்ரீன் என்று சொல்லக்கூடிய இந்தியன் வெரைட்டி. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இந்த ஒயிட்டாக இருக்கிற இடத்துல ரெட் கலர் வந்துடும். அதற்கப்புறம் நம்ம பழுத்து இருந்ததாக அர்த்தம். அதற்கப்புறம் நீங்கள் இதை பறிச்சிடலாம். ரெட் ரூபின்றது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், இனிப்பாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த பழம் நீர்ச்சத்து மிக்கதாக நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃப்ரூட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இன்னும் நாங்கள் அடுத்து பழமாகும் பொழுது நாங்கள் உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்குறேன். இதனுடைய சத்துக்காகவே, இதனுடைய மருத்துவ குணத்திற்காகவே நாம் இந்த செடியை வளர்க்கலாம். புதிய புதிய துளிர்களும் வருது பாருங்கள். அதற்கு அடுத்து சின்ன சின்ன பூக்களும் காய்களுமே பூக்க ஆரம்பிக்குது. ஏற்கனவே பழங்கள் இருக்குது, இருந்தாலுமே மீண்டும் மீண்டும் தொடர்ந்து காய்கள் வைக்க ஆரம்பிக்குது. பெல் ஷேப்பில் அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பழம் 4-5 வகையாக இருக்குது. தாய்லாந்து வெரைட்டி, இந்தியன் வெரைட்டி அப்படின்னு இன்னும் நிறைய வகைகள் இருக்குது. இதில் உள்ள சத்துக்களை பார்க்கலாம். Vitamin C, vitamin A, B1, B3 என பல சத்துக்கள் இருக்குது. இந்த பழத்தின் மருத்துவ குணம் இதய நோய், மூட்டு வலி, சர்க்கரை நோய் இவற்றை கட்டுப்படுத்துது. புற்றுநோய்க்கு கூட மருந்தாகுது. அது மட்டும் இல்லைங்க, நச்சுக்களை வெளியேற்றுவதாக இந்த பழத்தின் மருத்துவ குணம் சொல்லுதுங்க. இப்படிப்பட்ட இந்த பழத்தை நாமளும் நம்ம தோட்டத்தில் அழகாக வளர்த்து, மிக எளிய முறையில் வளர்த்து பயன்பெறலாம். உங்கள் வீட்லேயும் Water Apple இருந்ததுன்னா என்ன வகைன்னு கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இப்போ இது பூத்து காய்த்து முடிந்த பிறகு மீண்டும் ட்ரிம் பண்ணி விட்டோன்னா மீண்டும் மீண்டும் துளிர்த்து தொடர்ந்து இந்த காய்கள் நமக்கு கிடைக்கும். சத்து மிகுந்த காய்கள்ன்றதுனால இந்த பழத்தை நாம் தொடர்ந்து உருவாக்கிக்கிட்டே இருக்கலாம். இந்த செடியில் பூச்சி தாக்குதல்னு எதுவும் இல்லைங்க. நல்லா வளர்ந்துக்கிட்டு வருது. காய்ந்த இலைகளை மட்டும் நீங்கள் நீக்கிட்டு ட்ரிம் பண்ணி விட்டீங்கன்னாலே போதுமானது. எந்தவித அதிக பராமரிப்பு இல்லை. மாதம் ஒரு முறை உங்ககிட்ட இருக்கக்கூடிய உரங்கள் எதையாவது கொடுங்க, போதும். இந்த செடியின் பூக்களும் இலைகளும் கூட மருத்துவத்திற்கு பயன்படுறதா சொல்கிறாங்க. நீங்களும் இந்த செடிக்கான நாற்றுக்களை வாங்கி உங்கள் தோட்டத்திலேயோ அல்லது மாடி தோட்டத்திலேயோ நட்டு பலன் பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசுமையை போற்றுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.